வந்தே மாதரம். என்னுடைய தேர்தல் சரித்திரம், பாராளுமன்ற தேர்தல் சரித்திரம். ஜே மோகன்ராஜ், தென் சென்னை. 1998இல் தமிழக ஜனதா கட்சி சார்பாக போட்டிட்டேன். எங்கள் அப்பா வச்சுருந்தார், அந்த கட்சி சார்பாக போட்டிட்டேன். 1276. அந்த பிரச்சாரத்தன்னைக்கு ஒரு நாள் அந்த ஒரு கொஞ்சம் அப்படி வெளியே ஒரு ஊரில் நான் பேச போகிறேன். மத்தியானம் ஒரு 1 மணிக்கு போல் மைக் எடுத்து ஆன் பண்ணேன். எதிர்த்தாப்புல காங்கிரஸ் இந்திரா கட்சி வேட்பாளர் வந்தார். வந்து மத்தியானம் 1 மணி அவர் வந்து பேச ஆரம்பித்தார். இந்திரா தியாகம் பண்ணினால், ராஜீவ்காந்தி தியாகம் பண்ணினார், எல்லோரும் இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணிக்கிறோம், ஆ எல்லாம் தியாகம் தியாகம்னு பேசினார். அவர் பேசி முடித்தார். அப்போ கூட வந்தவங்க ஒரு 10-20 காரில் வந்தவங்க எல்லோரும் மத்தியானம் சாப்பிட போயிட்டாங்க. நான் வந்து என் மைக்கை பிடிச்சேன். அப்போ கொஞ்சம் டீசெண்டாலாம் பேச தெரியாது. அப்போ தானே வேலையை விட்டு வெளியே வந்திருக்கேன். கண்ணா பின்னான்னு பேசி, என்னடா தியாகம் பண்ணா, யாரா தியாகம் பண்ணது, இந்த கேஸ் தெரியுமா உனக்கு, ராஜீவ்காந்தி கேஸ் என்னாச்சுன்னு தெரியுமா அப்படின்னு தாறுமாறாக திட்டுறேன். சாப்பிட்டு வந்தாலும் அப்படியே முழிக்கிறான் திரு திருன்னு. அந்த வேட்பாளர் அப்படியே வீட்டுக்கு போயிட்டார். அன்றைக்கி மதலைன்னு சொல்லி துக்ளக் வெறும் நிருபர் ஒருத்தர் அந்த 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 கூட்டத்தை கவர் பண்ணார். அன்றைக்கி சாயங்காலம் அவர் எங்கள் அப்பாவை ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்துருக்காரு. என்ன தலைவா, நீங்கள் 8 அடி பாஞ்சிங்கன்னா உங்கள் பையன் 32 அடி பாயிறாரு, இந்த தடவை தென் சென்னை நிலவரம் வரும்போது கண்டிப்பாக உங்கள் பையன் பேர் இருக்கும் அப்படின்னாரு. தென் சென்னை துக்ளக்கு வருது, தென் சென்னை நிலவரம் வருது, அதில் என் பேரை காணோம். ஸோ விட்டுட்டார். ரைட், அது வேறு வேறு கதை. அப்புறம் 1999இல் சுயேட்சா போட்டுட்டு 2166, 2004இல் ஜெபமணி ஜனதா 734, 2003இல் ஓட்டு போட்டியில் ஃப்ராட் ஆரம்பிச்சிச்சு. 2009 ஜெபமணி ஜனதா 278. 2009இல் என்ன பண்ணால் 1977 கோடி என் வங்கி கணக்கில் இருக்குன்னு சொல்லி புரட்சி பண்ணால் ஒரு பேப்பரையும் வர விடாம பார்த்துக்கிட்டாங்க. போலிங்க்கு போல் போல் ஓட்டுப்பதிவு முதல் நாள் அன்றைக்கி சாயங்காலம் என்கிட்ட இந்துஸ்தான் டைம்ஸ்லேருந்து டெல்லியிலேருந்து கேட்குறாங்க, சார் நீங்கள் தான் சார் ரிச்சஸ்ட் கேண்டிடேட்டு, என்ன சார் கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? நாங்கள் இல்லைப்பா, நான் இப்போ ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டர் 15,000 பென்ஷன் தான் வாங்குறேன். அப்புறம் என்ன சார் இப்படி சொல்லியிருக்கீங்க, நீ இப்படி சொல்லியிருக்கீங்கன்னாரு. ஆமாம், சோனியா சொந்த கார் இல்லைன்றா, தயாநிதி மாறன் சொந்த வீடு இல்லைன்றார். அவங்க சொல்கிறது உண்மைன்னா நான் சொல்கிறதும் உண்மை தான், அவங்க சொல்கிறது பொய்னா நான் சொல்கிறதும் பொய் தான். முடிஞ்சால் என்ன தேர்தல் ஆணையத்தை பிடிக்க சொல்லு அப்படின்னு சவால் விட்டேன். வெறும் 734 ஓட்டு, 278 ஓட்டு. 2014 விருதுநகரில் 1017 அங்கே வந்து பாஜக கூட்டணியோட வைகோ நின்னார். ஒரு ராஜீவ்காந்தி கொலையில் முக்கியமான ஆள் அவர் தான். அவர் எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்லி கடுமையான பிரச்சாரம். 1517 ஓட்டு, 1517. 2020 24 ஜெபமணி ஜனதா ஸ்ரீபெரும்புதூர். அங்கே போய் ராஜீவ்காந்தியை கொன்னது சோனியா தான், சோனியா தான் சொல்லி 4-5 நாள் கர்ஜனை பண்ணிட்டு வந்தேன். எவ்வளோ ஓட்டு? 822 ஓட்டு. 2024இல் தென் சென்னையில் எம்ஜி ராமுங்கிறவர் நிறுத்தியிருந்தேன். அவருக்கு 4 நாள் பிரச்சாரம் பண்ணேன், 3534. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அங்கே ஸ்ரீபெரும்புதூரில் கர்ஜனை பண்ணுறேன் 822. ராமு வந்து 4 நாள் தான் பிரச்சனை பண்ணேன், அவருக்கு 3534. அதனால் ஓட்டு போட்டியில் ஃப்ராட் பண்ண முடியும். 2026இல் பண்ண மாட்டாங்க, நம்புவோம், கண்டிப்பாக நம்புவோம், கண்டிப்பாக வெற்றி ஜெபம் ஜனதா வெற்றி பெறும். ஜெயஹிந்த்.